ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூத்துக்குடியிலேருந்து நான் ஈத்தாமொழி ஜங்ஷன் ட்ராவல் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரி, நீங்கள் எதுக்காக தூத்துக்குடி to ஈத்தாமொழி ஜங்ஷனுக்கு போனீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ என்னுடைய சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகி எல்லா ஸ்டெப்பும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ண சொல்லி மெயில் வச்சிருக்கு, மெயில் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, கூகுள் AdSense account வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தோம். ஆதாரை வச்சு ஓப்பன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? என்னுடைய ஃப்ரெண்டும் நானும் சேமாக தான் ஆதார் வச்சு ஓப்பன் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன சொல்லுது, கூகுள் AdSense ID verification பண்ணுறதுக்கு மெயில் வந்திருக்கு. அதில் பேன் கார்டு வச்சு தான் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு டெக் சேனல்காரங்க சொல்கிறாங்க. ஒரு டெக் சேனல்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் வச்சு செய்யணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு டெக் சேனல்காரங்க பேன் கார்டை வச்சு தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரே கன்ஃபியூஸ், எதை வச்சு செய்யறது, நாளைக்கு எதுவும் பிரச்சனைனா என்ன பண்ணுறது, இதால் கேன்சல் ஆயிடக்கூடாது, மானிட்டைசேஷன் கேன்சல் ஆயிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு, சரி எந்தையாவது ஒரு யூடியூப்பரை மீட் பண்ணி மானிட்டைசேஷன் வாங்கின யூடியூப்பரை மீட் பண்ணி நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ட்டு தூத்துக்குடியில் உள்ள யூடியூப்பரை நிறைய பேரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டால் ரீப்ளே இல்லை. சரி, நேரடியாக போய் மீட் பண்ணலான்ட்டு ஒரு சில யூடியூப்பரை பார்த்தேன். அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து நம்ம யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஈத்தாமொழி ஜங்ஷனில் உள்ள PK Suresh Kumaran அப்படின்ட்டு ஒரு யூடியூப்பர். ஓகேங்களா? அவங்கள எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க யாருமே கிடையாது. அவங்களுக்கு இன்னொரு பேர் வந்து blacky star. அவங்க வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரி, அவங்க ஒரு ஹெல்பிங் பர்சன், அவங்கள போய் பார்த்துட்டு நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வரமாட்டேன்னு சொன்னாங்க உமா. அவங்கள கம்பல் பண்ணி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயாச்சு. இங்கே இருந்து ஃபஸ்ட்டு திருநெல்வேலி போயாச்சு. திருநெல்வேலியில் 2 மணி நேரம் ட்ராவல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாகர்கோவில். நாகர்கோவில் நமக்கு அந்த ஏரியாலாம் போய் பழக்கம் இல்லை. சரி, இருந்தாலும் அவங்கள பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாகர்கோவில் பஸ்ஸில் ஏறியாச்சு. நாகர்கோவில் பஸ்ஸில் ஏறினதில் நேராக வடசேரியில் கொண்டு அந்த பஸ்ஸு நிப்பாட்டிச்சு. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு நாகர்கோவில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதுக்கப்புறம் ஈத்தாமொழி ஜங்ஷன் பஸ் வந்தது. அதில் ஏறி ஒரு வழியாக எப்படியோ லாங் ட்ராவல், சரியான ட்ராவல் மக்களே, எப்படியோ ஈத்தாமொழி ஜங்ஷனை பிடிச்சாச்சு. ஈத்தாமொழி ஜங்ஷனும் பார்த்தாச்சு. அங்கே போய் ஒருத்தங்கிட்ட கேட்குறோம், இப்படி சுரேஷ்குமாரன் யூடியூப்பர், அவங்க வந்து blacky star இங்கே கடை வச்சுருக்காங்க. கடையில் தான் பார்க்க போனோம், வீட்டுக்கு போகல. அவங்க கடை எங்கே இருக்குது அப்படின்ட்டு ஈத்தாமொழி ஜங்ஷனில் கேட்குறேன். அவங்க இங்கே இல்லை, சென்னைக்கு போயிருக்காங்க அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நம்ம கடையில் போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் ஈத்தாம்பி ஜங்ஷனில் அம்மன் கோயில் பக்கத்தில் ஆப்போசிட்டில் இந்தியன் பேங்க் பக்கத்தில் குமரன் மெடிக்கல் பக்கத்தில் அவங்க கடை இருக்குது. ஓகேங்களா? அதை அவங்க வீடியோவில் சொல்லும்போது நான் பார்த்துருந்தேன். ஸோ அதே அட்ரஸ் படி விசாரித்து போயாச்சு. அங்கே போய் பார்க்க ஒரே ஒரு லேடி மட்டும் தான் இருக்காங்க. என்னன்னு கேட்குறேன். அவங்க இங்கே கிடையாது, சென்னைக்கு போயிட்டாங்க. ஜீ தமிழ் ப்ரோக்ராமுக்காக போயிட்டாங்க. அவங்க எனி டைம் ஷூட்டிங் பார்ட்ஸில் தான் இருப்பாங்க. அவங்கள பார்க்குறதே கஷ்டம். நீங்கள் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம்ல அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஐயோ, நம்ம போனால் நேரில் பார்த்துடலான்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஆர்வத்தோடு போயாச்சு. என்னுடைய சேனலில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கூகுள் AdSense ID verification ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் என்னோடய ஃப்ரெண்டு சேனல்லையும் பிரச்சனை. கூகுள் AdSenseல ஐடி வெரிஃபிகேஷனில் கூகுள் AdSense account open பண்ணும்போது ஆதாரை வச்சு செய்ததுனாலையும், அதுக்கப்புறம் ஐடி வெரிஃபிகேஷன் பேன் கார்டை வச்சு செய்ததுனாலையும் மானிட்டைசேஷன் என்ன ஆச்சு, அந்த எஸ் சிம்பிள் எதுவுமே இல்லை, அப்படி பிளர் ஆகி அப்படி ரெடி நின்றுக்கிட்டு இருக்கு. எரர் சம்திங் எரரில் என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் சக்தி சேனல் உமா அவங்க சேனல் வந்து சம்திங் பிரச்சனை, மானிட்டைசேஷன் சிம்பிள் எதுவுமே இல்லை, சூப்பர் thanks எதுவுமே இல்லை, மெம்பர்ஷிப் எல்லாமே எடுத்துட்டாங்க யூடியூப்காரங்க ஐடி வெரிஃபிகேஷன் தப்பாக பண்ணதுனால. நான் பயந்து போய் பண்ணலை. அதுக்கப்புறம் அவங்கள இதனால தான் அந்த யூடியூபரை மீட் பண்ணதுக்கு நாங்கள் போனோம். போன இடத்துல அவங்கள மீட் பண்ண முடியல. அவங்க கடையை மட்டும் தான் மீட் பண்ண முடிஞ்சுது. அப்படி கடையில் உள்ள அந்த பர்சன் கிட்ட, லேடி கிட்ட பேசிட்டு, அப்படி கடையில் எல்லா வீடியோஸையும் எடுத்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு என்ன பண்ணுறோம், அவங்க ஃபோனில் மட்டும் பேசினாங்க. பேசிட்டு அப்படியே வந்தாச்சு, சாப்பிட்டு.